ஒன்று நான் தேவனை நோக்கி என் சத்தத்தை உயர்த்தி கெஞ்சினேன் என் சத்தத்தை தேவனிடத்தில் உயர்த்தினேன் அவர் எனக்குச் செவி கொடுத்தார் இரண்டு என் ஆபத்து நாளில் ஆண்டவரை தேடினேன் இரவிலும் என் கை தளராமல் விரிக்கப்பட்டிருந்தது என் ஆத்துமா அறுதலடையாமற் போயிற்று மூன்று நான் தேவனை நினைத்தபோது அலறினேன் நான் தியானிக்கும்போது என் ஆவி தொய்ந்து போயிற்று சேலா நான்கு நான் தூங்காதபடி என் கண்ணிமைகளைப் பிடித்திருக்கிறீர் நான் பேசமாட்டாதபடி சஞ்சலப்படுகிறேன் ஐந்து பூர்வ நாட்களையும் ஆதிகாலத்து வருஷங்களையும் சிந்திக்கிறேன் ஆறு இராக்காலத்தில் என் சங்கீதத்தை நான் நினைத்து என் இருதயத்தோடே சம்பாஷித்துக் கொள்ளுகிறேன் என் ஆவி ஆராய்ச்சி செய்தது ஏழு ஆண்டவர் நித்திய காலமாய்த் தள்ளிவிடுவாரோ இனி ஒருபோதும் தயசெய்யாதிருப்பாரோ எட்டு அவருடைய கிருபை முற்றிலும் அற்றுப்போயிற்றோ வாக்குத்தத்தமானது தலைமுறை தலைமுறைக்கும் ஒழிந்து போயிற்றோ ஒன்பது தேவன் இரக்கஞ்செய்ய மறந்தாரோ கோபத்தினாலே தமது உருக்கமான இரக்கங்களை அடைத்து கொண்டாரோ என்றேன் சேலா பத்து அப்பொழுது நான் இது பலவீனம் ஆனாலும் உன்னதமானவருடைய வலதுகரத்தில் உள்ள வருஷங்களை நினைவுகூறுவேன் பதினொன்று கர்த்தருடைய செயல்களை நினைவுகூறுவேன் உம்முடைய பூர்வகாலத்து அதிசயங்களையே நினைவுகூறுவேன் பன்னிரண்டு உம்முடைய கிரியைகளையெல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களை யோசிப்பேன் என்றேன் பதிமூன்று தேவனே உமது வழி பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது நம்முடைய தேவனைப் போல பெரிய தேவன் யார் பதினான்கு அதிசயங்களைச் செய்கிற தேவன் நீரே ஜனங்களுக்குள்ளே உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணினீர் பதினைந்து யாக்கோபு யோசேப்பு என்பவர்களின் புத்திரராகிய உம்முடைய ஜனங்களை உமது புயத்தினாலே மீட்டுக்கொண்டீர் சேலா பதினாறு ஜலங்கள் உம்மை கண்டது தேவனே ஜலங்கள் உம்மை கண்டு தத்தளித்தது ஆழங்களும் கலங்கினது பதினேழு மேகங்கள் ஜலங்களை பொழிந்தது ஆகாய மண்டலங்கள் முழக்கமிட்டது உம்முடைய அம்புகளும் தெரிப்புண்டு பறந்தது பதினெட்டு உம்முடைய குமுறலின் சத்தம் சுழல்காற்றில் முழங்கினது மின்னல்கள் பூச்சக்கரத்தை பிரகாசிப்பித்தது பூமி குலுங்கி அதிர்ந்தது பத்தொன்பது உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது உமது காலடிகள் தெரியப்படாமற் போயிற்று இருபது மோசே ஆரோன் என்பவர்களின் கையால் உமது ஜனங்களை ஒரு ஆட்டுமந்தையைப் போல வழிநடத்தினீர்